Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. வயிறு உப்புசத்தை குணப்படுத்தும் இரண்டு சமையல் பொருட்கள். உங்களுடைய வயிறு வீங்குற வரைக்கும் உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை பற்றியோ இல்லைன்னா உடற்பயிற்சி பற்றியோ நீங்கள் கவலையே படுறது இல்லை அப்படின்றது உண்மைதானே? உங்கள் வயிற்றுல வாயு பிரச்சனை, எரிச்சல் பிரச்சனை அனுபவிச்சிருக்கீங்களா? இந்த கேள்விக்கு உங்கள் ஆன்சர் எஸ்னா நீங்கள் தீராத வயிற்று வீக்கத்தை பெற்றிருக்கீங்கன்னு அர்த்தம். இது உங்களுக்கு ஜீரண மண்டலத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துது. ஜீரண சக்தி அப்படின்றது நம்ம உடம்புல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான செயல்னு சொல்லணும். ஜீரண மண்டலத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுடைய சாப்பாடு சரியாக செரிக்காம வயிற்றுல பல வித பிரச்சனையை ஏற்படுத்திடும். இதனால உங்களுக்கு சோர்வு, பலவீனம், ஊட்டச்சத்து குறைபாடு, அனிமியா இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட சான்சஸ் இருக்கு. ஸோ இதை நீங்கள் ஆரம்ப கால நிலையான வயிற்று வீக்கத்திலேயே குணப்படுத்திடணும். வயிறு வீக்கம் அப்படின்றது அறிகுறிகள் இல்லாமல் நிறைய காரணங்களால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த டைம்ல உங்க வயிறு ரொம்ப இறுக்கமான கனத்தோட வயிற்று வலி, அமிலத்தன்மை இதெல்லாம் ஏற்படும். வயிறு வீக்கத்தால் அவஸ்தைப்படுறாங்க வயிற்றுடைய வெளிப்பகுதியில் ஒரு கணத்தை ஃபீல் பண்ணுவீங்க. பொதுவாகவே இந்த வயிறு வீக்கம் வர்றதுக்கு ரீசன் வந்து மலச்சிக்கல், நெஞ்செரிச்சல், உடல் பருமன், தவறான உணவு பழக்கம், வயிறு மந்தம் இதுதான். மேலே சொன்ன ரீசனால உங்களுடைய வயிற்றுல அமிலத்தன்மை அதிகரிச்சதுன்னா அதிகமான வாயு உருவாக்கி உங்களுக்கு வயிற்று வீக்கத்தை ஏற்படுத்துது. இது ரொம்ப ஈஸியான பிரச்சனை கிடையாதுங்க. இதனால வாந்தி, வயிற்று வலி, சோர்வு இதெல்லாம் ஏற்படும். அதனால இதை முதல்ல குணப்படுத்துறது ரொம்ப முக்கியம். இந்த பிரச்சனையை ஈஸியாக சமாளிக்க வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பொருட்களை வச்சு நீங்கள் தீர்வு காணலாம்.
Tamil T V dot com.
தேவையான பொருட்கள்: கீரை ஜூஸ் அரை டம்ளர், வெள்ளரிக்காய் ஜூஸ் அரை டம்ளர். இந்த இயற்கை ஜூஸ் ஒரே ஒரு நாளில் உங்களுடைய வயிற்று வீக்கத்தை குறைச்சிடுங்க. இதை டெய்லியும் எடுத்துட்டு வாங்க, வயிற்று வீக்கம் ஏற்படாமல் தடுத்துக்கலாம். இதோட ஆரோக்கியமான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுறதும் முக்கியம். அதிக நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுக்கிறது மூலமாக கூட, கொழுப்பும் ஸ்டார்ச்சும் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கிறது மூலமாக கூட வாயு தொல்லை குறைஞ்சு வயிறு வீக்கத்தை தடுக்கலாம். உடற்பயிற்சி செய்யறதுனால வயிற்றில் இருக்கக்கூடிய அதிகமான வாயுக்கள் எல்லாம் வெளியேறி வயிறு வீக்கத்தை குறைக்கும். கீரை, வெள்ளரிக்காய் சேர்ந்த ஜூஸ்ல நிறைய நார்ச்சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கு. இது வயிற்றுல உருவாக்கக்கூடிய வாயுக்களையும் அமிலத்தன்மையும் நடுநிலையாக்கி வயிறு வீக்கத்தை காணாம போக வைக்குது. இது உங்களுடைய ஜீரண சக்தியை அதிகரிக்குது. செய்முறை: மேலே சொன்ன பொருட்களை தேவையான அளவு ஒரு டம்ளர்ல எடுத்துக்கோங்க. அதை நல்லா கலக்கிக்கோங்க. இந்த ஜூஸை டெய்லியும் காலையில சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வாங்க. வயிறு வீக்கம் சரியாயிடும். உங்களுக்கு இஞ்சி தேவைப்பட்டா இதோட நீங்க சேர்த்துக்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.